இந்த ஷேரிங் இருக்கும்போது தான் அந்த அப்டிராக்டா நம்ம பேசக்கூடியது எல்லாமே உண்மையாவே பாசிபிள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வருது இல்லையா? அது வரைக்கும் ஏதோ மேலோட்டமா சொல்றாங்க, அது உண்மையாவே ரெடியா அப்படிங்கிறது ஆஹ் ஒரு கேள்விக்குறியாவே நமக்கு இருக்கும். நேற்று ஒரு மேடம் கேட்டாங்க, எப்படி அது வந்து என்னுடைய என்னுடைய ஹாலு ஹாலுசினேஷன் இல்லை, அது உண்மை அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அதான் அது வந்து உள்ள போகணும். நம்ம மனிதன் உடைய உடல் வந்து எழுபத்தஞ்சு சதவிகிதம் நீரால தான் செய்யப்பட்டது. இது நம்ம எல்லாருமே சயின்ஸ்ல படிச்சிருப்போம் இல்லையா? நம்ம body is composed seventy five percent with water, மீதி தான் மற்ற ஆர்கன்ஸ் அப்படிலாம். கொஞ்சம் ஸ்பேஸும் இருக்கு நம்ம பாடியில. நல்ல வெஜிடேரியன் ஃபுட்லேயே கூட அவ்வளவு நமக்கு சத்துள்ள ஃபுட்டு நமக்கு இருக்கு. இயற்கை நமக்கு அதாவே நல்லா கொடுத்துருக்கு இல்லையா? அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்ட்ரெஸ்டிங் டாபிக் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? பிசிக்கல் ஹெல்த் பத்தி பார்த்தோம். எந்த அளவுக்கு தியானம் நமக்கு நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை எந்த அளவுக்கு மேம்படுத்துது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த ஷேரிங் இருக்கும்போது தான் அந்த அப்டிராக்டா நம்ம பேசக்கூடியது எல்லாமே உண்மையாவே பாசிபிள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வருது இல்லையா? அது வரைக்கும் ஏதோ மேலோட்டமா சொல்றாங்க, அது உண்மையாவே ரெடியா அப்படிங்கிறது ஆஹ் ஒரு கேள்விக்குறியாவே நமக்கு இருக்கும். நேற்று ஒரு மேடம் கேட்டாங்க, எப்படி அது வந்து என்னுடைய என்னுடைய ஹாலு ஹாலுசினேஷன் இல்லை, அது உண்மை அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அதான் அது வந்து உள்ள போகணும். நம்ம உள்ள போக போக அந்த இன்ட்யூஷன் டெவலப் ஆக ஆக நமக்கு தெரியும், நமக்கு வர்ற மெசேஜஸ் வந்து உண்மையாவே மெசேஜஸா இல்லை சும்மா நம்மளுடைய கற்பனைகளா அப்படின்னு சொல்லி. இந்த உள்ள போகும்போது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன். அதாவது ஒருத்தர் வந்து இந்த தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாராம். மாடுகள் இதெல்லாம் பாக்குற மாதிரி நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பெரிய ஃபார்ம் வச்சிருக்காங்க. அதுல வந்து ஒரு உம் ஒரு ரூமுக்குள்ள இந்த மாடுக்கு தீவனம், நம்ம சொல்றோம்ல படப்பை எல்லாம் போடுற மாதிரி நல்ல ஒரு தீவனம், மாட்டுக்கு தீவனம் எல்லாம் அடுக்கிக்கிட்டு இருந்தாரு. அவர் கையில ஒரு வாட்ச் எல்லாம் வந்து கட்டியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வேலை அங்க பார்த்துட்டு இருக்கு. வெளியே வந்து கவனிக்கிறாரு, அவருடைய வாட்ச் காணுமா. அப்ப அவருடைய வாட்ச் காணோம் ஆன போது அவர் வருத்தப்படுறாரு, ஐயோ நல்ல வாட்ச் ஆச்சே, என்னுடைய மகள் எனக்கு இது வந்து ஆஹ் கிஃப்டா கொடுத்தது, நான் எப்படியாவது அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி போய் தேடுறாரு. தேடும்போது சுத்தி சுத்தி தேடுறாரு. அவ்வளோ பெரிய இடமாச்சே, அந்த படப்பை மாதிரி இருக்கு, ரூம் வேற சின்னது, அப்படி இப்படி தேடுறாரு, கண்டே பிடிக்க முடியல. ஸோ பின்னாடி வந்து அவருடைய சொ இன்னும் கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் சொல்றாரு. எல்லாரும் வந்து வந்து தேடி பார்க்குறாங்க பகல்ல, ஆஹ் ஒருத்தருக்குமே கண்டுபிடிக்க முடியல. அப்போ இவருக்கு கொஞ்சம் வருத்தமாயிருது. போய் வீட்டுல போய் கொஞ்சம் வருத்தமா, ஐயோ இது என்னுடைய மகள் கொடுத்த வாட்ச் ஆச்சே, இது காண போச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, நான் தேடி பாக்குறேன், நான் ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த படப்பை எல்லாம் வச்சிருக்க இடத்துக்கு அவங்க வந்து அவங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க கணவர் மட்டும் அந்த ரூம்குள்ள போறாங்க. அவங்க அவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க எதுவுமே பேசக்கூடாது, எந்த சத்தமுமே கொடுக்கக்கூடாது, குவைட்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மெதுவா கதவை திறந்துட்டு உள்ள அந்த ரூமுக்குள்ள போய் எல்லா லைட்டு கீட்டு எல்லாம் ஆஃப் பண்ண அந்த ரூம் கொஞ்சம் இருட்டாவே இருக்கு, ரொம்ப அமைதியா இருக்கு. ஸோ அந்த நேரத்துல அவங்க மனைவி அவங்க வீட்டுக்காரர் ஒன்றும் பேசக்கூடாது அப்படி சொல்றாங்க. சொல்லிட்டு அப்படி அப்படி குவைட்டா இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சா அந்த டிக் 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 டிக்குன்னு அந்த க கடிகாரத்துடைய சத்தம் கேட்குதான். அந்த வாட்சோட அந்த பொடி சத்தம் கேட்கவும் அவங்க கரெக்டா அந்த இடத்துல போய் அதை எடுத்து அவங்க கணவருக்கு அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க கணவருக்கு ஒரே ஆச்சரியம், இப்ப இத்தனை பேர் இவ்வளோ சலசலப்பா இவ்வளோலாம் தேடி கிடைக்கும், ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா போய் நீ கண்டுபிடிச்சிட்ட. அப்ப இதே மாதிரிதான் நமக்கு தியானம் நமக்கு வந்து வாழ்க்கையில எப்படி இருக்கிறது அப்படின்னா, மனசு அமைதியாக எல்லாம் குவயட் ஆனாதான் அந்த உள்ள இருக்கிற ஒரு ஆவா அந்த வாய்ஸ் வந்து நமக்கு கேட்கும். அந்த யூனிவர்ஸோட வாய்ஸ், அந்த கடவுளோட வாய்ஸ்ங்கிறது என்னைக்கு நம்ம குவயட் ஆகுறோமோ அப்பதான் அது நமக்கு கேட்கும். அது ஏற்கனவே இருக்கு. இப்ப அந்த இடத்துல அந்த கடிகாரம் இருந்துச்சு, அந்த சத்தம் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா எல்லாருமே சத்தம் போட்டுக்கிட்டு விழிப்பு ஒரு சும்மா சலசலன்னு போய் தேடும்போது கேட்டுச்சா? அந்த சத்தம் கேட்டுதா? இல்ல இல்ல, அது குவயட்டா இருக்கும்போது தானே அதை கேட்டுச்சு. அதே மாதிரிதான் நம்ம தியானத்துல இருக்கும்போது அந்த நிலைக்கு நம்ம போறோம். அந்த குவயட்டான நிலைமைக்கு நம்ம உள்ள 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 போக போக அந்த உள்ள இருக்க அந்த ஆன்மாவுடைய ஆஹ் பேச்சு, அதாவது வந்து நமக்கு அதால ஃபீல் பண்ண முடியும். அந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது நமக்குள்ள அவேக்கன் ஆகும். அந்த அவேக்கன் ஆன ஸ்டேட்டை நம்மளால உணர முடியும். அதுதான் இங்க வந்து நம்ம முதல்ல அந்த அவேர்னஸ் கொண்டு போறோம். அவேர்னஸ்ங்கிறது இப்படி ஒண்ணு இருக்கே அப்படிங்கிறது அந்த அவேர்னஸ்க்கு நம்ம தியானம் கொண்டு போவோம். அடுத்தது என்ன பண்ணும், அந்த அவேர்னஸை ப்ராக்டிக்கலா வாழ்க்கையில கொண்டு வரும். நம்ம அதுக்கப்புறம் மைண்ட்ஃபுல் ஆயிரும். நம்ம முதல்ல வந்து அன்னைக்கு மேடம் கேட்டாங்க, நான் சத்தமா பேசுறேன்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு. அப்போ முதல்ல நம்ம சத்தமா பேசுறோங்கிறது ஒரு அவேர்னஸே இருக்காது, ரைட்டா? அப்போ அந்த அவேர்னஸ்க்கு கொண்டு வர்றது தியானம். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன பண்ணுது, மத்தவங்க சொன்னாலும் சரி நம்ம அதை அக்செப்ட் பண்ண மாட்டோம். But once you are in தியானம், ஓகே நம்ம இந்த மாதிரி பண்றோம் அப்படிங்கிறது அவேர்னஸுக்கு வந்துடும். ரெண்டாவது அதை எப்படி திருத்திக்கணும் அப்ப நாள் முழுக்க நம்ம ஒரு மைண்ட்ஃபுல்லா இருப்போம். ஓ இப்படி நம்ம பேசுறோம், அப்படி நம்ம பேசுறோம் கவனிச்சுட்டு வரோம்ல, அதுக்கு பேர் தான் மைண்ட்ஃபுல்னஸ். ஸோ என்னைக்கு இந்த அவேர்னஸும் மைண்ட்ஃபுல்னஸும் வருதோ நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்கள் நம்மளால கொண்டு போக முடியும். நம்ம ஒரு சின்ன பிரீஃபா இன்னும் ஆற்றல் பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன் நான் ஷேர் பண்றேன். இந்த வாட்டர் மாலிக்யூல்ஸை பத்தின ஒரு ஸ்க்ரீன் இப்போ இதுல போட்டிருக்காங்களே, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆற்றலோடு தொடர்பு இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே ஆற்றலோட தொடர்பு இருக்கத்தான் செய்யுது. இப்ப இவர் தான் இந்த ஒரு ஜாப்பனீஸ் ஆராய்ச்சியாளர், அவர் பேரு மசாரு எமிட்டோ. இவர் ஒரு புஸ்தகம் கூட எழுதியிருக்காரு. அதாவது இதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம மனிதன் உடைய உடல் வந்து எழுபத்தஞ்சு சதவிகிதம் நீரால தான் செய்யப்பட்டது. இது நம்ம எல்லாருமே சயின்ஸ்ல படிச்சிருப்போம் இல்லையா? நம்ம body is composed seventy five percent with water, மீதி தான் மற்ற ஆர்கன்ஸ் அப்படிலாம். கொஞ்சம் ஸ்பேஸும் இருக்கு நம்ம பாடியில. அதுல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாட்டர் அப்படின்னும் போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு மாலிக்யூல் ஆஃப் வாட்டரை எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த ஒரு ஒரு டம்ளர்ல தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணி கூட கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. தண்ணி நீ வந்து ஓ எனக்கு நல்ல தாகத்தை தீர்த்திருக்க, thank you so much அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த ஒன்று அந்த மாதிரி சொல்றாரு, you are beautiful, thank you so much, உன்னால எனக்கு ஆஹ் அவ்வளோ கிளென்லினஸ் கிடைச்சிருக்கு அப்படி நல்ல நல்ல வார்த்தை, லவ் அண்ட் அப்ரிசியேஷன் அப்படியெல்லாம் கொடுத்து ப்ரேயர் அப்படின்னு ஒவ்வொரு பாசிட்டிவா ஒரு கமெண்ட், நெகட்டிவா ஒரு கமெண்ட், இப்படி அந்த வாட்டர் கூட கம்யூனிகேட் கம்யூனிகேட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து மைக்ரோஸ்கோப்ல வச்சு செக் பண்ணுவாராம். அந்த மாலிக்யூலை பாசிட்டிவா ஒரு கமெண்ட் கொடுத்து அப்புறம் செக் பண்ணுவாங்க, நெகட்டிவா ஒரு கமெண்ட் கொடுத்து செக் பண்ணுவாங்க. அப்போ பாசிட்டிவா ஒரு கமெண்ட் கொடுக்கும்போது இந்த அளவுக்கு அழகா இருந்ததா அந்த மாலிக்யூலர் ஷேப், அந்த ஃபார்மேஷன் ஆஃப் மாலிக்யூல்ஸ் வந்து இவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணியிருந்துச்சு. You make me sick, நீ வந்து ஒன்ன நீ வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த பேட்டர்னை பாருங்களேன் எந்த அளவுக்கு டிஸ்டர்ப்டா இருக்கு. அது மாதிரி லவ் அண்ட் அப்ரிசியேஷன் கொடுக்கும்போது திரும்பி ஒரு பியூட்டிஃபுல் பேட்டர்ன். அது மாதிரி பிஃபோர் ப்ரேயர் எப்படி இருக்கு, ஆஃப்டர் ப்ரேயர் நம்ம நல்ல தியா தியானம் செஞ்சு கடவுளெல்லாம் கும்பிட்டு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அகெயின் எவ்வளோ டிஸ்டார்டடா இருக்கு இந்த பேட்டர்ன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ப்ரேயருக்கு அப்புறம் காம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இந்த பே பேட்டர்ன்ஸ் மாற மாற இன்னும் கொஞ்சம் நிறைய என்ன வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காருங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, ஞானம், உண்மை அப்படிங்கிற பாசிட்டிவ் எமோஷன்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேவதை அது மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காரு. அமைதி, அப்புறம் முட்டாளே அப்படின்னு திட்டிருக்காரு. You make me சிக்கு, நீ ரொம்ப கொடூரமானவங்க, நீ ரொம்ப பொல்யூட்டடானவங்க, இந்த மாதிரி தீயது அப்படின்லாம் சொல்லி நீ என்னை துன்புறுத்துக்கிறாய், இந்த மாதிரிலாம் சொல்லும்போது டிஸ்டிங்டா அவருக்கு தெரிய வந்துச்சு, நம்ம கொடுக்குற எமோஷனை அந்த வாட்டர் மாலிக்யூல்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணுது அப்படிங்கறத அவர் ரொம்ப ஆச்சரியமான ஒரு டிஸ்கவரியா இருந்துச்சு. இந்த படத்துல பாத்தீங்களா எவ்வளவு அழகழகா இது வந்து எல்லாமே ப்ரூவ் பண்ணப்பட்டது. ஸோ இது வந்து யாரும் யதார்த்தமா வெளியே இருந்து கதை சொல்ற மாதிரி இல்லை. This has been proved. இன்னும் நீங்க நெட்ல கூட போய் இன்னும் டீப்பா இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணலாம். ஸோ இதுல அதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒருத்தர் நம்ம கிட்ட ஏதாவது சொன்னா நமக்கு உடனே பாதிப்பு வருது இல்லையா? நீ ரொம்ப நல்லவனா இருக்க, நீ ரொம்ப you are very talented அப்படின்னு சொன்னா நமக்கு உடனே we feel great. ஓ, நான் ரொம்ப டேலண்டட்னு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது we are getting affected by the words of others. அப்போ அவங்க வேர்டு தானே சொல்றாங்க, நமக்கு ஏதோ பொருள் ஒன்றும் கொடுக்கலையே, அப்போ ஏன் நம்ம ரியாக்ட் ஆகுறோம்? அப்போ நம்ம நமக்குள்ள ஒரு எனர்ஜி இருக்கு, வேற என்னவோ ஒரு என்ன இமோஷனால கூட நம்மளால பாதிக்கப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பா we are beyond this matter, we are energy. நம்ம வந்து ஆற்றல் அப்படிங்கறது கண்டுபிடிச்சு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம பாக்குறோம் இந்த ஆற்றல் எப்படி நம்மளை பாதிக்குது, இந்த தியானம் வந்து நம்ம ஆற்றலோட எப்படி நம்மளுக்கு அந்த கனெக்ஷனை கொண்டு வருது, எப்படி அதனால நம்ம வாழ்க்கையை ரொம்ப அற்புதமா வாழலாம் அப்படிங்கிறது. நமக்கு எப்படியெல்லாம் எனர்ஜி நம்ம உடம்புக்கு வருது, எப்படியெல்லாம் நமக்கு உடம்புல எனர்ஜி கிடைக்குது, எனர்ஜி கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். உடம்புல உடம்பு மட்டும் இல்லை, இப்ப மத்தவங்களுக்கு சேவை செல்றது, அப்புறம் ரிலாக்ஸ் பண்றது, அமைதியா இருக்கிறது, அப்புறம் நல்ல உணவு சாப்பிடுறது, அப்படி இருக்கு இல்லையா? இதை தான் நம்ம வந்து ஆஹ் சயின்டிஃபிக்கா பார்க்கும்போது மூணு வகையா நம்ம பிரிக்கிறோம். வெளி மூலங்களிலிருந்து வரும் ஆற்றல், உள்ளே உருவாகும் ஆற்றல், உள்ளார்ந்த ஆற்றல். ஸோ உள்ள இருந்து வரக்கூடிய ஆற்றல், உள்ளார்ந்த ஆற்றல். So energy which is coming from external sources, வெளியே இருந்து நமக்கு எப்படி உடம்புக்கு எனர்ஜி வருது, உள்ளுக்குள்ள இருந்தே எப்படி எனர்ஜி நமக்கு கிடைக்குது. இன்னேட்லி அப்படின்னா உள்ள வந்து ரொம்ப ஆழ்ந்த லெவல்ல ஆட்டோமேட்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, இது எல்லாமே நமக்கு இருக்கு. ஆனா இதை வந்து நம்ம எப்படி அதை சரியான முறையில பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் சேலஞ்ச் இல்லையா? சொல்றாங்களா, ஆத்துல கொட்டினாலும் அளந்து கொட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்ம ஆத்துல கொட்டுறது வந்து ஒரு தண்ணியா இருந்தாலும் சரி, ஒரு பாலா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு அவேர்னஸோட மைண்ட்ஃபுல்லோட இவ்வளவுதான் கொட்டணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. So it is all about balance. Balance அப்படிங்கிறது தான் வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியம். எதுவுமே அளவுக்கு மீறியும் இருக்கக்கூடாது, எதுவுமே அளவுக்கு கம்மியாவும் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து பேலன்ஸ். அந்த பேலன்ஸ் என்னைக்கு இருக்கோ நம்ம லைஃப்ல எல்லாமே ஸ்மூத்தா போகும். நடக்கும், எல்லா விஷயமும் நடக்கும், ஆனா எப்படி ஸ்மூத்தா போகும்? அப்போ நமக்கு அந்த பேலன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு வெளியே இருந்து வரக்கூடிய என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வெளியே இருந்து எப்படி நமக்கு எனர்ஜி வருது அப்படின்றது எக்ஸ்டர்னல் சோர்சஸ். அப்போ உகந்த உணவு, ஆப்டிமல் ஃபுட். ஆப்டிமல் ஃபுட்னா நம்ம தியானம் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா நம்மளாவே ஆட்டோமேட்டிக்கா சரியான உணவு எடுக்க ஆரம்பிச்சிருவோம். பலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரேவிங் இருக்கும். எனக்கு வந்து இப்பவே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும், இப்பவே ஒரு கோல்ட் ட்ரிங்க் குடிக்கணும், இப்பவே ஒரு ஃபிஸி ட்ரிங்க், ஒரு கொக்கோ கோலா, ஒரு பெப்சி, அது மாதிரிலாம் குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிரேவிங்ஸ், ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிடணும் அப்படின்னு எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நிறைய கிரேவிங்ஸ் இருக்க இருக்க நம்ம உடம்ப வந்து நம்ம we are just giving in to our desires but not meeting our needs. நமக்கு தேவை என்னமோ அதை விட்டுட்டு நம்ம ஆசைக்கு நம்ம இயங்கிக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம தியானம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா நமக்கு உள்ள வந்து அந்த அவேர்னஸ் கூடும். நம்ம இப்படிதான் சாப்பிடணும், இப்படி சாப்பிடக்கூடாது, அவேர்னஸ் கூடும். தானாவே அந்த வெளியே இருந்து ஒரு பியூட்டிஃபுல் அந்த பிரபஞ்சத்துல இருந்து அந்த நம்ம சொல்றோம்ல ஆகாஷ கங்காங்கிற எனர்ஜி உள்ள வர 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 நமக்குள்ள ஒரு ஆப்டிமல் ஒரு ஃபீலிங் வந்துடும். நம்மளாவே அந்த உணவுகள், வேண்டாத உணவுகளை ஒதுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா எனக்கே ஆச்சரியம், என்னைக்கு நான் இந்த தியானத்துக்குள்ள வந்துட்டேன், என்னைக்கு இந்த ஆன்மீக பாதைக்குள்ள வந்துட்டேனோ தானாகவே அது மாறிடுச்சு. நமக்கு இனிமே இது வேண்டாம், இந்த இன்னொரு உயிரை துன்புறுத்தி நம்ம ஒண்ணும் நல்லா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஃபீலிங் வந்துருச்சு. ஸோ நம்ம ஒரு இப்போ எந்த ஒரு அனிமலை பார்க்கும்போதும் நம்மளால எம்பத்தட்டிக்கா பார்க்க முடியும். ஓ, உனக்கும் அவ்வளோ கஷ்டமாச்சே. நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம் இல்லையா, இந்த கோழிகள் எல்லாம் ஒரு சின்ன கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருப்பாங்க அந்த கோ கறி கோழி கடையில. அப்போ ஒவ்வொரு தடவை பார்க்கும்போதும் எனக்கு வந்து ஆக்சுவலா சந்தோஷமா இருக்கும். நல்ல வேளை நம்ம இந்த கெட்ட கர்மால நம்ம சேரல, நல்ல வேளை நம்ம இதை விட்டு வெளியே வந்துட்டோம், இவ்வளவு துன்புறுத்தி ஒரு உயிரை துன்புறுத்தி நம்ம சாப்பிடணுமா, நல்ல வேளை I am free from this karma from now onwards அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கு, ஒரு திருப்தி இருக்கு. அதுல போகல, அப்படிதான் வந்துடும். அந்த உணவு எனர்ஜி எனர்ஜி வந்து நல்ல வெஜிடேரியன் ஃபுட்லயே கூட அவ்வளவு நமக்கு சத்துள்ள ஃபுட்டு நமக்கு இருக்கு. இயற்கை நமக்கு அதாவே நல்லா கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ அதுவே நம்ம அவ்வளோ எடுக்கலாம். தாவரங்கள்ல இருந்து வரக்கூடிய சக்தி வந்து எனர்ஜி அவ்வளோ இருக்கு. நம்ம அது அது வந்து லைட் ஃபுட்டு, எனர்ஜெட்டிக் ஃபுட்டு, அது வந்து லைவ் ஃபுட்டு. அதை எடுக்க எடுக்க நம்ம உள்ளுக்குள்ள நம்மளுடைய பாடிக்கு வந்து ஒரு லைட்னஸ் வரும், ஒரு ஹெவினஸ், நெகட்டிவ் எனர்ஜி வராது. ஆஹ் நம்ம மாமிசம் அதெல்லாம் சாப்பிடும்போது சொல்றாங்க எனர்ஜி வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதனால நம்ம அதை வந்து நான் வந்து உறுதியா அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம யாரையும் கம்பல் பண்ணல. பட் தியானம் செய்ய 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 நமக்கு இந்த உணர்வு தானாகவே வரும். ஆப்டிமல் ஃபுட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறது வரும். அதாவது நமக்கு ஜங்க் ஃபுட் எல்லாம் வேண்டாம், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு நம்ம இன்னைக்கு எல்லாமே அப்படிதானே, ஸ்விக்கி ஜொமேட்டோ அப்படின்னு டக்கு டக்குன்னு நிமிஷத்துல செல்போன்ல தட்ட வேண்டியது, வீட்டுக்கு எப்படிப்பட்ட ஃபுட் வேணாலும் வந்துடும். அவங்க அதை எப்படி குக் பண்ணாங்க, வர வழியில அப்படி அதை எப்படி கொண்டு வந்தாங்க, கொடுத்தாங்க, இதெல்லாம் கூட நம்ம எதுவுமே பாக்குறது இல்ல. இம்மீடியட்டா ஜிபே பண்ணோமா, இது பண்ணோமா, ஃபுட்டு நம்ம கைக்கு வந்துச்சா, சாப்பிட்டோமா, முடிச்சோமா, ஃபினிஷ்ட். பட் அந்த ஃபுட்ல என்ன மாதிரி எனர்ஜி இருக்கு, அந்த ஃபுட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம பாக்குறதே இல்லை. இன்ஃபேக்ட் சொல்றாங்க நம்ம அந்த ஃபுடை சமையல் பண்ற நேரம் நம்ம என்ன ஒரு மனநிலையில இருக்கோமோ அந்த எனர்ஜி அந்த ஃபுட்டுக்குள்ள போகுதாம். அதனாலதான் சொல்றாங்க வீட்டுல சமைக்கிற ஃபுட் வந்து it contains so much of love and care. Whereas ஹோட்டல்ல குக் பண்ற food it is only about profit இல்லையா? அந்த ப்ராஃபிட் வேணும், அதை செஞ்சு கொடுக்கறதுக்காக அந்த மனப்பான்மையோட அந்த உணவு தயாரிக்கப்படுகிறது. வீட்டுல ஒரு தாய் வந்து சமைக்கக்கூடிய ஃபுட்ல வந்து அன்பும் பரிவும் அக்கறையும் இருக்கு. ஸோ எது ஜாஸ்தி, எந்த ஃபுட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக் அப்படிங்கிறத பார்க்கணும். கோயில்ல எல்லாம் போனீங்கன்னா பாத்தீங்கன்னா நம்ம அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிடும்போது டேஸ்டியா இருக்கும். அங்க உள்ள புளியோதரையோ அங்க உள்ள தீர்த்தமோ அதெல்லாம் வந்து அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். பாரதி மேடம் சொல்றாங்க, but they won't thinks anything ma'am. அது நம்ம அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதாவது டேஸ்டியா இருக்கும். ஏன் அந்த பிரசாதம் அவ்வளோ டேஸ்டியா இருக்கு அந்த கோயில்ல அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அங்க அந்த வைப்ரேஷன் அவ்வளோ ஹையா இருக்கும் அந்த கோயில்ல. ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு பொங்கல் நம்ம அங்க சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும். அந்த மந்திரங்கள் அதெல்லாம் ஜபிச்சு ஜபித்து அங்க செய்யறவங்களும் அவ்வளோ ஒரு நல்ல மனசோட செய்யறாங்க இல்லையா? ஸோ அந்த ஃபுட் வந்து நமக்கு டேஸ்டியா தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்ம சாப்பிடுற உணவு, ஆஹ் சொல்லுவாங்க, யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஸ்தஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவ போதஸ்ய யோகோ பவதி துக்கஹ அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ணர் வந்து அர்ஜுனா கிட்ட சொல்றாரு. யுக்தாஹார விஹாரஸ்ய அப்படின்னா ஆஹ் உணவு, நம்ம கொள்ற உணவு வந்து ரொம்ப ஆப்டிமலா இருக்கணும், பேலன்ஸ்டா இருக்கணும், ரொம்ப கூடுதலா இருக்கும், குறையக்கூடாது. யுக்த சேஸ்தஸ்ய கர்மசு அப்படிங்கிறதும் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கணும். நம்ம தூக்கம் கூட பேலன்ஸ்டா இருக்கணும். ஸ்வப்னாவ போதஸ்ய அப்படிங்கிறாங்க. நம்ம தூக்கம் கூட அதிக அளவு தூங்கக்கூடாது, அதிக கம்மி அளவு தூங்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு யோகிக் லைஃப் ஸ்டைல் நம்ம வாழ்ந்தோம்னா ரொம்ப நல்லது. அப்படி வாழலைன்னா ரொம்ப கெடுதல் வரும். யோகோ பவதி துக்கஹா அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளாவே அவேர்னஸோட கொண்டு வரலாம். இல்ல நம்ம தியானம் செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்கா it will happen in your life. இப்போ நான் நான் கொஞ்ச நாள் அப்படி வெஜிடேரியனா மாறின போது என்ன பண்ணிட்டு இருந்தேன், முட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ பீப்புள் சொன்னாங்க முட்டை வந்து வெஜிடேரியன், அதை மட்டும் நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. But somewhere along the line அந்த தியானம் செய்ய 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 கொஞ்ச நாள்ல அதுலயும் கூட அந்த ஃபீலிங் போயிடுச்சு. நம்ம எதுக்காக அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு I don't miss all that food. ஆனா எப்படி எனக்குள்ள அந்த மாற்றம் வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. இன்னைக்கு I feel so peaceful. இந்த மாதிரி நம்ம உணவுகள் நம்ம எடுத்துக்கலையே, நம்ம பிளான்ட் பேஸ்ட் ஃபுட்டே சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப திருப்தி. அதுவும் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிளான்ட் பேஸ்ட் ஃபுட்டுங்கிறது it has become very popular thing. இந்த சோயா பேஸ்டா எல்லாரும் சாப்பிட்றாங்க. சோயா வந்து வெரி ரிச் இன் புரோட்டீன். அந்த சோயா வந்து இப்ப ரொம்ப வெர்சடைலா கொண்டு வந்துட்டாங்க பல விதங்கள்ல. ஈவன் நான் வெஜிடேரியன் மாதிரியே எல்லாம் அதை வந்து ஷேப்ல எல்லாம் கொண்டு வராங்க, மீன் மாதிரி கொண்டு வராங்க, இந்த ப்ரான்ஸ் மாதிரி எல்லாம் கொண்டு வராங்க. இது இந்த மாதிரி எல்லாம் அந்த கொண்டு வரும்போது taste is almost similar. So பாத்தீங்களா எப்படியெல்லாம் வந்து இயற்கை வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது. நீ வெஜிடேரியனா மாறினாலும் you are still getting the same benefits of non vegetarian with the same feels எல்லாமே இருக்கு. நிறைய பேருக்கு அப்படி கொண்டு வர்றாங்க. இன்ஃபேக்ட் என்னுடைய சன்னில்லாவே அந்த மாதிரி பண்றாரு. இந்த soya based food which is a mock மீட்டுன்னு கூட நிறைய இடத்துல சொல்றாங்க. It may be sounding like mock meat, but it is hundred percent vegetarian, அவ்வளோ ரிச் இன் ப்ரோட்டீன். ஸோ நம்ம அந்த மாதிரி தியானத்துல போக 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 நமக்கு அந்த அவேர்னஸ் வந்துடும். நம்ம வந்து சரியான ஃபுட்டு தான் எடுக்கணும், சைவ ஃபுட்டு தான் எடுக்கணும். அப்புறம் இந்த சாத்விக் ஃபுட் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ரொம்ப காரமானது, ரொம்ப புளிப்பானது, அப்புறம் நமக்கு தேவையில்லாத ரொம்ப ஸ்வீட்டு, அந்த மாதிரி ரொம்ப ஆயிலி ஃபுட்ஸு இதெல்லாம் விட்டுட்டு நம்ம சம் பாயில்டு ஃபுட்டு, ரொம்ப ஹெவியா ஸ்பைசியா இல்லாம அந்த மாதிரி நார்மல் ஃபுட் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு வந்து நெகட்டிவ் ஹெவினஸ் எல்லாம் வராது. டைஜஷன் ரொம்ப ஈஸியா இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்ம தியானம் செய்யும் போது you will feel the difference. இந்த சாத்விக் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட சாப்பிட வந்து நம்ம தியானமும் ரொம்ப மேம்படும். ஹெவி ஃபுட் சாப்பிட்டோம்னா அன்னைக்கு ஃபுல்லாவே கொஞ்சம் டல்லா இருக்கும். என்னமோ நமக்கு என்னமோ நல்லா ரிச்சா சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம டைஜஷன் சிஸ்டம் வந்து இன்னும் ஓவரா ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அந்த ஹெவி ஃபுட்டை டைஜஸ்ட் பண்றதுக்கு. அப்போ லைட் வெயிட் ஃபுட் மேடம் அதான் சொல்றாங்க, vegetable and fruit juice and curd, light weight food. Correct madam. So light weight food இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப உகந்தது. ரெண்டாவது வந்து நம்ம பசிச்சு சாப்பிடணும். சும்மா நம்ம சாப்பிடணுங்கிறதுக்காக சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்லாவே நல்லா பசிக்கணும். இன்ஃபேக்ட் சொல்றாங்க காலையில ரொம்ப உச்சி வெயில் ஆகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றது பெட்டர். ஈவினிங் வந்து சன்செட் ஆகுறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டு லாஸ்ட் மீலை வந்து அந்த ஆறு மணிக்குள்ள நம்ம சாப்பிட்டு முடிக்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட் கொடுத்துடணும். அடுத்த நாள் காலையில தான் சாப்பிடணும். அப்ப அந்த பிரேக் நம்ம கொடுக்கும்போது அந்த digestive system full and full blood supply அதுக்கு கொடுத்து நம்ம சா சாப்பிட வந்து நல்ல செரிமானமாகக்கூடிய வாய்ப்பை நம்ம அந்த சிஸ்டமுக்கு கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து அது அது கூட ஒரு ட்ரெண்டா இருக்கு இல்லையா, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்றாங்க.